Welcome back to Mini Village Vlogs. இன்றைக்கி ஒரு முக்கியமான மரத்தை பற்றின வீடியோ தாங்க இது. அதான் பனை மரம். பனை மரத்தோட பெனிஃபிட்ஸும் இதிலேருந்து என்னென்ன பொருட்கள் நமக்கு கிடைக்க போகுது அப்படின்றத பற்றி தாங்க இந்த வீடியோ. தமிழ்நாட்டோட தேசிய மரமே வந்துட்டு பனை மரம் தாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் இப்போல்லாம் பனை மரங்களோட எண்ணிக்கை வந்துட்டு குறைஞ்சிட்டே வருது. பனை மரத்துலேருந்து கிடைக்கக்கூடிய பொருட்கள் பார்த்திங்கன்னா நொங்கு, பதநீர், கருப்பட்டி, பனங்கற்கண்டு, பனங்கட்டை, பனை ஓலை, இந்த மாதிரி நிறைய பொருட்கள் வந்துட்டு நமக்கு பனை மரத்தில் இருந்து கிடைக்கிதுங்க. பனை மரம் வளர்கிறதுக்கு பொதுவாகவே வளர்ந்து ஒரு பாலை கொடுக்கறதுக்கு வந்துட்டு 10 to 15 years வந்து ஆகும். அதே மாதிரி இதோட ஆயுட்காலம் பார்த்திங்கன்னா 100 இயர்ஸ் வரைக்கும் இருக்கும். அதாவது 3 தலைமுறைகள் வரைக்கும் இந்த மரங்கள் அப்படியே தான் இருக்கும். பனை மரத்தில் 2 இருக்குங்க. ஒன்று ஆண் பனை, இன்னொன்று பெண் பனை. பெண் பனையிலேருந்து கிடைக்கக்கூடிய பொருட்கள் தான் வந்துட்டு நிறையா. ஆனால் ஆண் பனையில் இருந்துட்டு நமக்கு அதிகமாக கிடைக்காது. பனை ஓலையும் பனைக்கட்டையும் தான் கிடைக்கும். பொதுவாகவே சம்மர் சீசனில் எல்லாருமே நொங்கு சாப்பிட்ருப்பீங்க. உடம்போட சூட்டை குறைக்கிறதுக்கு மெயினாக வந்துட்டு நொங்கு தாங்க. அது சம்மர் சீசனில் எல்லாருமே சாப்பிட்ருப்பீங்க. எங்கள் ஏரியில் நிறைய மரம் பனை மரம் இருக்குங்க. இன்னமும் சின்ன சின்ன மரங்கள்லாம் நிறைய பேர் வச்சுருக்காங்க, நட்டு வச்சுருக்காங்க. இதெல்லாம் பெரிய பெரிய மரங்க. நொங்கு வந்துட்டு கேள்விப்பட்டிருப்பீங்கள்ல. இந்த நொங்கை வந்துட்டு அந்த இந்த உடம்போட சூட்டை மட்டும் குறைக்காதுங்க. இப்போ வெய்ய காலத்தில் வந்த அலர்ஜி, அதுக்கப்புறம் வேர்க்குரு, இது எல்லாமே நொங்கு சாப்பிட்றதால அது எல்லாமே குறையுங்க. அது மட்டும் இல்லை, குழந்தைங்களுக்கு வேர்க்குரு இருக்க இடத்துல வந்துட்டு அந்த நொங்கை வந்துட்டு தடவி விட்டோம்னா அந்த வேர்க்குரு எல்லாம் அப்படியே மறைஞ்சிருங்க. அம்மை நோய்க்கு வந்துட்டு பொதுவாக மெயின் மருந்தே வந்துட்டு இந்த பனை மரத்துலேருந்து கிடைக்கக்கூடிய பனங்கற்கண்டு தாங்க. அம்மை நோய் இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பனங்கற்கண்டை நைட்டே தண்ணியில் ஊற வச்சு அந்த தண்ணியை கொடுப்பாங்கங்க. அந்த தண்ணியை குடிக்கிறப்ப அம்மை நோய் வந்துட்டு சீக்கிரம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, இப்போ உடம்பு ஃபுல்லாகவே இந்த தடிப்பு தடிப்பாக வந்து அலர்ஜி ப்ராப்ளம் இருக்கும்ல, அப்போ வந்துட்டு இந்த பனை ஓலையை சுட்டு எரித்து அந்த சாம்பலை வந்துட்டு உடம்பு ஃபுல்லாக எங்கெங்கே அலர்ஜி இருக்கோ அங்கெல்லாம் தடவுறப்ப அந்த அலர்ஜி ப்ராப்ளம் வந்து சரியாகும். அந்தளவுக்கு இந்த மரத்தில் இருந்து கிடைக்கக்கூடிய அவ்வளோ பொருட்கள் இருக்குது. இதில் வந்துட்டு 500க்கும் மேற்பட்ட பொருட்கள் வந்து கிடைக்கிது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், சின்ன சின்ன பனை மரங்கள்லாம் நிறையா நட்டு வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லைங்க, ஒரு பனை மரம் வந்து வளர்ந்து அதில் வந்துட்டு பாலை விடுவதற்கு வந்துட்டு 10 to 15 வருஷம் ஆகுங்க. ஆனால் இந்த பனை மரத்தோட ஆயுட்காலம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு 100 இயர்ஸுங்க. அதாவது 3 தலைமுறைகள் வரைக்கும் இந்த பனை மரம் அப்படியே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பனை மரம் வளர்கிறதுக்கு தண்ணி தேவையில்லை, எதுவுமே தேவையில்லைங்க. அதுவே தானாக வளர்ந்துரும். இப்போ பனை மரம் இருக்கிறனால நிலத்தடி நீரை பாதுகாக்கலாங்க. ஏன்னா நிலத்தடி நீர் பனைமரம் வந்துட்டு நிலத்தடி நீரெல்லாம் அதிகமாக உறிஞ்சாது. பொதுவாகவே நிறைய ஏரி, குளங்கள்லலாம் வந்துட்டு இந்த நீங்கள் பனை மரத்தை பார்க்கலாம். அது மட்டும் இல்லைங்க, அந்த காலத்துலலாம் பனை மரத்தில் இருந்து கிடைக்கக்கூடிய கட்டையை வச்சு தான் வீடு கட்டுவாங்க. அந்த ஓலையை வச்சு தான் கட்டுவாங்க. அப்போ அந்த வீட்டுக்கெலாம் வந்துட்டு ஏசியே தேவையில்லங்க. அவ்வளோ குளு குளுன்னு இருக்கும் வீடு எல்லாமே. அதனால பனை மரத்தை வந்துட்டு சேவ் பண்ணணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேங்க. அதுக்காக தான் மெயினாக இந்த வீடியோவையே நான் போட்டேன். சின்ன சின்ன நிறைய பொருட்கள் கூட இதில் கிடைக்குங்க. எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது, சின்ன வயசுலலாம் அந்த நொங்கை வச்சுட்டு வண்டி செஞ்சு ஓட்டுறது எல்லாமே. அது மட்டும் இல்லைங்க, நிறைய பொருட்கள் இதிலலாம் கிடைக்கிது. அதனால் ப்ளீஸ் சேவ் பனை மரம். Thanks for வாட்சிங்.